6 வருடங்களுக்கு பின்பு வரக்கூடிய இந்த பங்குனி அமாவாசை சூரிய கிரகணம், அது மட்டும் அல்ல சனி பெயர்ச்சியோடு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மறந்தும் கூட இந்த 5 தவறுகளை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்ச் 29 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மீன ராசியில் 6 கிரக சேர்க்கை ஏற்பட இருக்குது அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. சூரிய பகவான், சனி, புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு, சந்திர பகவான் இந்த 6 கிரக சேர்க்கை ஏற்பட இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த 5 தவறுகள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அன்றைய நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 6 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அபூர்வமான ஒன்று. 6 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது.